வீட்டில் காய்கறி இல்லை அப்படின்ட்டு. ஸோ அதனால் வாரத்தில் வியாழக்கிழமை தான் நம்ம வந்து மொத்தமாக காய்கறி வாங்குவோம். இந்த ஒரு சாக்கு நிறைய இருக்கிற காய்கறி வந்து இரநூறுபாங்க. வார வாரம் இந்த இரநூறுபா காய்கறியை வாங்கிடுவோம். இது நம்ம எஸ்டேட்லேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லப்பட்டி எஸ்டேட்டில் தான் கேஎம் அண்ணான்னு சொல்லிட்டு அவங்க கடையில் தான் ரெகுலராக இங்கே நிறைய பேர் வாங்குவாங்க. இவங்க வந்து கொரோனா டைம்லேருந்து மக்களுக்கு வந்து இதை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் காய்கறி பார்த்திங்கன்னா இஷ்டம் போல் இருக்குங்க, நிறைய காய்கறி போடுவாங்க. இப்போ தக்காளியே பாருங்களேன், கிட்டத்தட்ட ரெண்டு கிலோவுக்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறம் வெண்டைக்காய். இந்த வாரம் தான் கொஞ்சம் காய்கறி கம்மியாக இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வாங்குகிற காய்கறியை நாங்கள் ரெண்டு வாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். மொதல் வியாழக்கிழமை வாங்கினோம்னா அடுத்த வியாழக்கிழமை அடுத்த வியாழக்கிழமை அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அவ்வளோவா நான்வெஜ் சமைக்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால காய்கறி வந்து நமக்கு நிறைய தேவைப்படும் அப்படின்ட்டு. ஸோ உருளைக்கிழங்கு எல்லா காய்கறியும் இருக்கும். அப்புறம் அந்த பச்சை மிளகா வந்து நான் எப்போதுமே அந்த காம்பை பிச்சு போட்டுட்டு ஒரு பாக்ஸில் அடைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நம்ம இந்த காம்போடு வந்து பச்சை மிளகா வைக்கிறதுனால சீக்கிரம் அழுகிரும், பழுத்துரும், அந்த மாதிரி ஆகும். ஆனால் அந்த காம்பை பிச்சுட்டு வச்சு பாருங்களேன், நம்ம வச்ச அந்த மிளகா வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இப்போ வந்து மிளகா ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை மெயினான ஒரு விஷயங்க. கருவேப்பிலை வந்து இங்கே வந்து கருவேப்பிலை மரம் வந்து மூணாரில் வந்து வரவே வராது. நம்ம தோட்டத்தில் ஒரே ஒரு செடி இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் நல்லா பட்டு போச்சு. இந்த கருவேப்பிலை வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஸோ ஊர்லேருந்து நான் வரும்போதெல்லாம் அம்மா ஒரு ஒரு பை நிறைய எனக்கு வந்து கருவேப்பிலை தான் ஆஞ்சு கொடுப்பாங்க. அதை இந்த மாதிரி உருவி வச்சுப்பேன். பிளாஸ்டிக்கு டப்பாவில் போட்டு ஒரு இலை விட மாட்டேங்க. அந்த குச்சியில் ஒரு இலை இருந்தால் கூட பிச்சு போட்டு அப்படியே பாக்ஸில் போட்டு அடைச்சி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். டெய்லி சமைக்கும்போது கருவேப்பிலை வந்து கண்டிப்பாக சேர்ப்பேன். ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான நமக்குள்ள காய்கறி.